பாடசாலை மாணவன் ஒருவரை தலைக்கவசத்தால் அடித்துக் கொன்ற சம்பவம் தொடர்பாக நேற்றைய தினம் இரவு வேளையில பதினோரு சந்தேக நபர்கள் அரேபொலகந்த பகுதியில வைத்து போலீசார்களால் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட இந்த சந்தேக நபர்கள் பதினைந்து வயதிலிருந்து பதினெட்டு வயது மதிக்கத்தக்கவங்க அப்படிங்கிற முறையில் அடையாளம் காணப்பட்டிருந்தாலுமே இவங்க வந்து அரேபொல பகுதியையும் அம்பக்கோட் பகுதியை சேர்ந்தவங்க அப்படிங்கிற முறையிலையும் அடையாளம் காணப்பட்டிருக்கிறாங்க. கடந்த பதினாறாம் திகதி இந்த இளைஞனை ஹவன்பொல பகுதியில் வைத்து தனிப்பட்ட தகராறு காரணமாக பல நபர்கள் சேர்ந்து படுகாயத்துக்கு உட்படுத்தி இருக்கிறாங்க. படுகாயமடைந்த நிலையில இருந்த அந்த இளைஞன் குருநாகல் ஆதார வைத்தியசாலையில அனுமதிக்கப்பட்டு சிகிச்சைகள் பெற்று வந்த நிலையில நேற்றைய தினம் சிகிச்சைகள் பலனின்றி உயிரிழந்துள்ளார். இந்த நிலையில இந்த இளைஞனுடைய சடலமானது குருநாகல் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளதாகவும் இந்த சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை மாவதகம மற்றும் வெலகெதர போலீஸ் நிலையங்கள் மேற்கொண்டு வருவாங்க அப்படிங்கிற முறையிலையும் கருத்துக்கள் வெளியிடப்பட்டுள்ளன.